ஹரஹர நம பார்வதி பதே, ஹர மகாதேவா.
மரகத நடராஜர், உலகத்திலேயே மரகத நடராஜர் உத்தரகோசமங்கையில தான் இருக்கார். அந்த நடராஜரை மரகத மேனியா நம்ம பார்க்கறதா இருந்தா
வருகின்ற மார்கழி 10ஆம் நாள் 26/12/2023 செவ்வாய்க்கிழமை அன்று காலை 7:30 மணி அளவில் நடராஜர் பெருமானுக்கு சந்தன காப்பு படிகளைதல் நடைபெறும். சந்தனம் சாத்தியிருக்காரு, அது படிகளைதல் இருக்கிறது. நடராஜர் சந்தனம் கலைஞ்சு அபிஷேகம் முடிஞ்சு 9 மணி அளவில் வரக்கூடிய பக்தர்களுக்கு திரு மரகத மேனியா ராத்திரி 12:30 மணி அளவில் அவர் தரிசனம் தரார். அந்த தரிசனத்தை வந்து எல்லாரும் தவறாம கலந்துக்கணும். மறுநாள் அதிகாலையில திருப்பி ஒரு மிட் நைட் 12 மணிக்கு அபிஷேகம், 12:30 மணிக்கு அபிஷேகம் பண்ணி சந்தனம் சாத்திடுவோம். இனிமே அடுத்த வருஷம் தான் அந்த சந்தனத்தை களைவோம். அப்படியா இருக்கும்போது 26/12/2023 காலை 7:30 மணி அளவில் அந்த தரிசனம் நடைபெறும். ஆகையால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இறைவன் அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இறைவன் இந்த சந்தனம் வந்து ஒரு பிரசாதம். வருஷத்துல ஒரு முறை தான் அந்த நடராஜர் இருக்கிற சந்தனத்தை நம்ம பிரசாதமா எடுக்கிறோம். வருஷம் ஃபுல்லா நடராஜர் மரகத மேனியிலேயே இருக்கு. மரகத மேனியில எங்கேயுமே உலகத்துல கிடையாது. இங்கே மட்டும்தான் மரகத மேனியில உள்ள சந்தனத்தை நமக்கு எல்லாருக்கும் எடுத்து எல்லாரும் அவ வேணுங்கிற வாளுக்கு அவ வாளுக்கு யாராருக்கெல்லாம் பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவளுக்கெல்லாம் அது கிடைக்கும்.